அந்த பொருளியல்னு சொல்கிற வரைவிலக்கணத்தில் வர தேவை மற்றும் விருப்பம் அப்படின்னு சொல்ற அந்த ரெண்டு சொற்களுக்குமான விளக்கத்தை தான் இதில் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது தேவை. தேவைன்னு சொன்னால் வரைவிலக்கணம் என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் கட்டாயமாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய அனைத்தும் தேவைகள். ஒவ்வொரு மனுஷனும் அதை கட்டாயம் பூர்த்தி செஞ்சு கொள்ள வேண்டும். இது எல்லாருக்கும் பொதுவானதாக காணப்படும். உதாரணம் உணவு, உடை, உறையுள், பொழுதுபோக்கு, பாதுகாப்பு, கல்வி, போக்குவரத்து, இதெல்லாமே ஒவ்வொரு மனிதனுக்கும் காணப்படுற தேவைகளாக நான் கருதுவோம். விருப்பம்னு சொன்னால் இந்த தேவைகள் ஒவ்வொன்றும் பூர்த்தி செய்து கொள்ளப்படும் வடிவங்கள் தான் விருப்பம். உதாரணத்துக்கு உணவுன்னு சொல்றது ஒரு தேவைன்னு சொன்னால் அந்த உணவுன்னு சொல்ற தேவை பூர்த்தி செய்யப்பட்ட வடிவங்கள் இதே. உதாரணத்துக்கு ரொட்டி, பான், சோறு, பிஸா, நூடுல்ஸ், இதெல்லாத்தையும் தான் நாங்கள் விருப்பம்னு சொல்றது. அப்போ முதலாவது வரைவிலக்கணத்தில் வித்தியாசம் என்னது? இது ஒவ்வொரு தனி மனிதனும் கட்டாயமாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய அனைத்தும் தேவைகள் எனப்படும். இந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளப்படும் பல்வேறு வடிவங்கள் தான் விருப்பங்கள்னு நாங்கள் சொல்றது. அது முதலாவது வித்தியாசம். ரெண்டாவது, இந்த தேவைகள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. எனக்கு உணவு தேவைன்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தேவை உணவாக தான் இருக்கும். ஆனால் இந்த விருப்பம் வந்து ஆளுக்கு ஆள் வேறுபட்டது. எனக்கு உணவுன்ற தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு சோறு தேவைப்படையிலும், அதே அமெரிக்கா இருக்கிற ஒருத்தருக்கு பிஸா தேவைப்படையிலும், சீனா இருக்கிற ஒருத்தருக்கு நூடுல்ஸ் தேவைப்படையிலும். அப்போ தேவைகள் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் பொதுவானதாக காணப்படும். விருப்பங்கள் வந்து ஆளுக்கால் வேறுபட்டதாக காணப்படும். அடுத்தது, இந்த தேவைகள் முதன்மையானது, விருப்பங்கள் இரண்டாம் தரமானது. இப்போ நீங்கள் ஒரு பசியில் இருக்கிறீங்க, உங்ககிட்ட சல்லியே இல்லை, ஆனால் உங்களுக்கு தேவை உணவு தான். ஆனால் உங்களுக்கு விருப்பம் வந்து பிஸா. இப்போ நீங்கள் பிஸாவை தேடிக்கொண்டிருப்பீங்களா, உணவை தேடுவீங்களா? எனக்கு பிஸா தான் வேணும், என்ன விருப்பம் பிஸான்ட்டு யாரும் பிஸாவுக்கு போகிறது இல்லை. எனக்கு இப்போ பசின்னு சொன்னால் அதுக்குள்ள உணவுக்கு ஏதோ ஒன்று தின்றதுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைச்சிச்சுன்னா அது போதும் எனக்கு. எனவே ஒவ்வொரு மனிதனும் முதலாவது தேவையை பூர்த்தி செய்து கொள்றதுக்கு தான் முற்படுவான். எனவே அது முதன்மையானது. தேவை விருப்பம் தேவைகளை பூர்த்தி செஞ்ச பிறகு உங்களுக்கு அதுக்கு பிறகும் பொருளாதார சக்தி இருந்துச்சுன்னா தான் நீங்கள் உங்களோட விருப்பங்களுக்கு போயிட்டு அந்த விருப்பங்களை ஒவ்வொன்றையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும், பூர்த்தி செய்து கொள்ள விரும்புவீங்க. அதே மாதிரி தேவைகள் வந்து வணிகங்களால் உருவாக்க முடியாது. உங்களுக்கு பசியை உருவாக்க இயலாம், உங்களுக்கு கல்வி தேவைன்ற அந்த ஃபீலிங் உருவாக்க இயலாம், தாகத்தை உருவாக்க இயலாம். இந்த தேவைகள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மனிதர் எல்லாத்துக்குமே பொதுவானதாக தான் இருக்குது. எங்களுக்கு உணவு தேவைன்னா அவங்களுக்கும் அதே உணவு தான் தேவை. ஆனால் இந்த விருப்பங்கள் அப்படி இல்லை, வணிகங்களால் தோற்றுவிக்க முடியும். எங்களோட நாட்டை எடுத்துக்கொண்டீங்களா, இங்கே பிஸாவோ நூடுல்ஸோ ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குதான்னு கேட்டால் இங்கே இல்லை. அதே மாதிரி இன்னொரு நாட்டில் எங்களோட நாட்டிலேருந்து போன ஒரு உணவு வந்து புதுசாக அவங்களுக்கு கீழும். அப்போ அதெல்லாம் எப்படின்னு சொன்னால் இந்த விருப்பங்கள் தோற்றுவிக்கப்படுது. வணிகங்கள் வர வர அவங்க புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய உணவுகள், புதிய ஆடைகள், புதிய வீடுகள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க ஒவ்வொரு விருப்பங்கள் மனிதனுக்கு எக்ஸ்ட்ராவாக கூடிக்கொண்டே போகும். ஆனால் இந்த தேவைகள் அப்படி கூடிக்கொண்டு போகிறது இல்லை. தேவைகள் உருவாக்கவும் இயலாம், விருப்பங்களை உருவாக்க முடியும். அப்போ அது அடுத்த வித்தியாசம். அடுத்தது, இந்த தேவைகளை தீர்மானிக்கிறது வந்து உயிரியல் விஞ்ஞான காரணிகள்.
பசி வாரதுன்னு சொன்னால் அது விஞ்ஞானத்தோட சம்மந்தப்பட்டது, உயிரியல் விஞ்ஞானத்தோட சம்மந்தப்பட்டது தான் பசி வாரது. தாகம் வாரது, எங்களுக்கு ஒரு அன்பு தேவைப்படுறது, எங்களுக்கு ஒரு உடை தேவைப்படுறது, எங்களுக்கு ஒரு உறையுள் தேவைப்படுறது, அதுக்கான ஃபீலிங்ஸ் வாரது எல்லாமே அந்த உயிரியல் விஞ்ஞான காரணங்களோட தொடர்பு பட்டது. எனவே தேவையை உருவாக்குறது உயிரியல் விஞ்ஞான காரணிகள், விருப்பத்தை உருவாக்குறது வந்து சமூக கலாச்சார காரணிகள். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஷர்ட்டும் ட்ரௌசரும் போட்டு இப்படி படிச்சு தரேன்னா எங்களோட கலாச்சாரம் இது. இதே இன்னொரு இடத்துல, எங்களோட நாட்டில் இருக்கிற இன்னொரு இடமா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள வேறு இடமா இருந்தாலும் சரி, அவங்க போடுற உடை இதாக இருக்கணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. அவங்க அவங்களுக்கு வேண்டிய மாதிரி உடைகளை உடுத்துக்கொள்ள இயலும். அப்போ உடைன்னு சொல்றது உயிரியல் விஞ்ஞான காரணி. நான் என்னோட உடம்ப மறைச்சுக்கணும்னு நினைக்கிறது ஒரு உயிரியல் விஞ்ஞான காரணியால வந்த ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் வேற வேற உடைய அணியறதுக்கு காரணம் வந்து எங்களோட சமூக கலாச்சார விஷயங்கள் வந்து வேறுபட்டது. அப்போ அதெல்லாம் தான் தேவைக்கும் விருப்பத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். அது இல்லாமல் இதில் வகைகளும் இருக்குது. தேவையும் இரண்டு வகைப்படும், விருப்பங்களும் இரண்டு வகைப்படும். தேவையோட வகைகள் வந்து ஒன்று பௌதீக தேவை, இன்னொன்று உள தேவை. பௌதிக தேவை, உள தேவை. அது என்னதுன்னு சொன்னா, இப்ப நான் சொன்ன தேவைகள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் கட்டாயமாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டியதுதானே. அதுல பொருட்கள் சேவைகளோட உதவியோட, பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியுமான தேவைகள் பௌதிக தேவைகள். உணவெடுத்தா அது ஒரு பௌதிக தேவை, ஒரு பொருள் அல்லது சேவையின் மூலம் அதை நான் பூர்த்தி செஞ்சு கொள்ள இயலும். கல்வின்னு சொல்றது ஒரு சேவையின் மூலம் பூர்த்தி செஞ்சு கொள்ள இயலும். பொழுதுபோக்குன்னு சொல்றதை பூர்த்தி செய்ய இயலும். தாகம்னு சொல்றதை பூர்த்தி செய்ய இயலும். இப்போ பொருட்கள் சேவைகள் மூலம் ஒரு தேவையை நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும்னு சொன்னால் அதை நாங்கள் பௌதிக தேவைன்னு சொல்லி சொல்லுவோம். அதே உள தேவைன்னு சொன்னால், உள ரீதியான தேவைன்னு சொல்றது இந்த பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாத தேவைகள். அந்த தேவைகளை பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு ஆன்மீகம். ஆன்மீகம் ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயம் தேவை. அன்பு, காதல், அதை மாதிரியான உணர்வு ரீதியான விஷயங்கள், உள தேவைகள் வந்து பொருட்கள் சேவைகள் மூலம் உங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியாது. ஆன்மீகத்தை பூர்த்தி செய்யலுமா, அன்பை பூர்த்தி செய்யலுமா, ஒரு பொருள் அல்லது சேவையின் மூலம் அதெல்லாம் பூர்த்தி செய்ய முடியாது. எனவே நாங்கள் பொருளியலுக்கு இந்த பௌதிக தேவைகளை பற்றி மட்டும்தான் பார்க்கறது. எல்லா தேவைகளையும் நாங்கள் பொருளியலில் கருத்தில் கொள்றது இல்லை. இந்த உள தேவைகள் வந்து சைக்காலஜி, அது வேற ஒரு தனிப்பாடம் இல்லை, அது வேற செக்ஷனில் போகும். இந்த பௌதிக தேவைகள் ஃபிசிக்கல் Needs தான் இந்த பொருளியலில் இதுக்கு பிறகு நாங்கள் ஃபுல்லாகவே படிக்க போகிறது. இப்போ பௌதிக தேவை என்னன்னா, பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியுமான தேவை பௌதிக தேவை. பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாத தேவைகள் வந்து உள ரீதியான தேவை. அதே மாதிரி தான் விருப்பங்களையும் பொருள் சார்ந்த விருப்பம், பொருள் சாராத விருப்பம். இதே வரைவிலக்கணத்தை அங்கேயும் பொருள் சார்ந்த விருப்பங்கள்னு சொன்னா பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியுமான விருப்பங்கள் பொருள் சார்ந்த விருப்பம். பொருட்கள் சேவைகள் மூலம் நேரடியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாத விருப்பங்கள் பொருள் சாராத விருப்பம். அதுக்கும் அதே உதாரணம் தான் அன்பு, காதல், ஆன்மீகம் போன்ற அந்த விஷயங்கள் தான் உதாரணமாக வரும். அப்போ இந்த இடத்துல நீங்க கேட்டீங்கன்னா பொருள் சார்ந்த விருப்பம், பொருள் சாராத விருப்பம். இந்த பொருள் சார்ந்த விருப்பங்கள் மட்டும்தான் பொருளியல்ல ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படும். இந்த பொருள் சாராத விருப்பங்கள் வந்து பொருளியலுக்குள்ள வாரதில்லை, அது சைக்காலஜி, அது உளவியல், வேறைய தனிப்பாடமா போகும். அப்ப இதுதான் தேவையும் விருப்பமும், அதுக்குள்ள உதாரணங்கள், அதுக்குள்ள வித்தியாசம், அதுக்குள்ள வகைகள். ஓகே.